Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். அன்றியும் மனுஷகுமாரன் தமது மகிமை பொருந்தினவராய் சகல பரிசுத்த தூதரோடும் கூட வரும்போது தமது மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பார். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, அன்றியும் மனுஷகுமாரன் தமது மகிமை பொருந்தினவராய் சகல பரிசுத்த தூதரோடும் கூட வரும்போது தமது மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பார். பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரன் அவர் மகிமை நிறைந்தவராய் தூதர்களோடு கூட வருவார். வானத்தின் மேலே ஒரு கூட்ட தூதர்களோட கூட வந்து வானத்தின் மேலே வந்து நிற்பார். அப்போ இங்கிருந்து ஆண்டவருக்காக உண்மையாக ஆண்டவரோட வழியில் உண்மையாக நடந்தவங்க, பாடுகளை பொறுமையோடு சகித்தவர்கள், இயேசு கிறிஸ்துக்காக தங்களையே ஜீவனாக கொடுத்தவர்கள், அவர்களெல்லாம் எடுத்து கொடுப்படுவார்கள். அந்த சமயத்திலே பாருங்க, தமது மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பார். அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு மாதிரியை காண்பித்து விட்டு போயிருக்கிறார். இந்த பூமியிலே வார்த்தையாகிய தேவன் இந்த வார்த்தை மாமிசமாகி இந்த பூமியிலே அவர் மனிதனாக வாழ்ந்து எல்லா மனிதனுக்குரிய எல்லா எல்லா சுபாவங்களும் அவருக்கு இருந்தது. பசி எடுத்தது, வலிங்கிறது அவருக்கு தெரிஞ்சது எல்லாமே. ஆனால் இந்த பூமியிலே எப்படி வாழ வேண்டும், பாவத்துக்கு விலகி எப்படி நடக்க வேண்டும், எப்படி பரிசுத்தத்தை காத்து கொள்ள வேண்டும், நமக்கு மாதிரியை காண்பித்து விட்டு அவர் பரலோகத்திற்கு போனதுக்கப்புறம் மகிமை பொருந்தினராய் ஆகிவிட்டார். Glory, full of glory. நாமும் கூட இந்த பூமியிலே எவ்வளோ பாடுகள் நாம் சகிக்கிறோமோ, ஆண்டவருக்காக ஏசப்பாவை கண்முன் நிறுத்தி அவரை கண் முன்னாடி கொண்டு வந்து அவரே இவ்வளோ பாடுபட்டாரே, அவர் வழியில் நடக்கிற நமக்கும் பாடுகள் உண்டு, உபத்திரங்கள் உண்டு. ஆனால் பொறுமையோடு சகித்தால் இந்த மண்ணுலக வாழ்க்கை விட்டு விண்ணுலகுக்கு நாம் வரும்போது நாமும் மகிமைக்குள்ளே மகிமையோடு மகிமை நிறைந்தவராய் ஆண்டவரோடு நாமும் அவரோடு கூட மகிமையிலே உலாவுகிற ஒரு அனுபவத்துக்குள் ஆண்டவர் நம்மளை கொண்டு வந்து விடுவார். பாருங்க, அவ்வளோ பாடுகள் பட்ட தேவனுக்கு பாருங்க, மனுஷகுமாரன் தமது மகிமை பொருந்தினவராய் அவர் வந்து மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பார். எவ்வளோ பாருங்க, எவ்வளோ பெரிய கிருபை. அப்போ ஆண்டவர் வழியில் நடக்கிற நமக்கும் அப்படிப்பட்ட கிருபையில ஆண்டவர் கொடுக்கிறார். நாம் பொறுமையோடு இந்த பூமியிலே வாழக்கூடிய வாழ்க்கை, அது என்ன நடந்தாலும் திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஆண்டவர் ஒரு நாளும் விட மாட்டார்.
அந்த சோதனைகளிலிருந்து தாங்கி அதிலிருந்து தாண்டி வருவதற்கு வழிகளை உண்டாக்கி தருகிற தேவனாய் இருக்கிறார். அந்த பாடுகளை சகிக்க பலன் தருகிறார். அவருடைய எல்லா கஷ்டத்தையும் தான் ஏற்றுக்கொண்டு மிச்சத்தை தான் நமக்கு கொடுக்கிறார். அந்த சுமை லெகுவாக இருக்கும், மிருதுவாக இருக்கும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் இளைப்பாறுதலை தருவேன் என்று சொன்ன தேவனே, என்னுடைய சுமை லெகுவாயிருக்கும், மிருதுவாயிருக்கும், என்று சுமையை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். நாம் இதை பொறுமையோடு சகித்தால் இந்த பூமியிலே வாழக்கூடிய இந்த வாழ்க்கையிலே பாடுகளை உபத்திரங்களை பொறுமையோடு நாம் சகித்தோமானால் ஆண்டவருக்கு கொடுத்திருக்கிற அந்த மகிமையின் கனம் ஆண்டவர் வழியில் நடக்கிற பிள்ளைகளுக்கும் அந்த மகிமையை பரலோகம் தர வல்லமையுள்ளதாக இருக்கிறது. நாம் அந்த சிந்தையோடு இயேசு கிறிஸ்துவை நாம் நோக்கி பார்ப்போம். நம்மளுடைய கண்கள் அவரையே நோக்கி பார்த்து இந்த நாளில் ஆண்டவர் நோக்கி ஜெபம் செய்வோமா? அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. இந்த நாளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண கிருபை செய்தீரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தின் கடைசி மாதம், இந்த டிசம்பர் மாதத்தின் ஆண்டவரே பதினேழாம் தேதியை காண கிருபை செய்தீரே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே, கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறோம். கண்ணீரோடு கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எத்தனை நன்மைகள் எங்கள் வாழ்க்கையில் செய்திருக்கிற ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு இந்த பூமியிலே எல்லா உபத்திரங்களும் நன்மைக்கு ஏதுவாக நடத்துகிறீர். எல்லாமே நான் உபத்திரப்பட்டது நல்லது, அதனாலே உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன்ற வசனத்தின்படி ஆண்டவரே எல்லா உபத்திரமும் நன்மைக்கு ஏதுவாக நடத்துகிறீர் ஆண்டவரே. நன்றி அப்பா. எங்கள் கண்கள் எப்போதுமே உம்மையே நோக்கி பார்க்க, உம்முடைய அடிச்சோடுகளை பின்பற்றி செல்ல அப்பா எங்கள் ஒவ்வொருக்கும் பலனை தாரும் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் உடைய பலத்தினாலே இடைக்கட்டுங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இந்த நாளை கைட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க. மீதி அமுலத்தை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.